அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சிறுகதை பார்க்க போகிறோம். ரீதி, பூமணி. முன்னுரை. பூமணியின் இயற்பெயர் பூ மாணிக்க வாசகம். இவர் ஒரு தமிழ் எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர். இவர் அஞ்ஞாடி நாவலுக்காக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றார். இவரின் ரீதி என்னும் சிறுகதையை இக்கட்டுரையில் தெளிவுடன் காண்போம். வறட்சி நிறைந்த கிராமம். மழைதான் ஒரு கிராமத்தின் வளர்ச்சி. மழை பெய்யாமல் போனதின் காரணமாக வறுமையும் வறட்சியும் சேர்ந்து காணப்பட்ட கிராமம் அது. ஏற்கனவே அங்குள்ள மக்கள் பொருளாதார தேவைக்காக பிற ஊர்களுக்கு செல்கிறார்கள். அக்கிராமத்தில் சிறுவர்கள் தம்முடைய குழந்தை பருவத்தை தொலைக்கிறார்கள். ஆடுகளை மேய்க்கும் சிறுவர்கள் பெரியவன், சின்னவன் மற்றும் நடுவன் ஆகிய மூவரும் வெள்ளாடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் பசுமையான இலைகளே இல்லை. நீர் பாய்ச்சுவதற்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஆடுகளும் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருந்தது. சரி, மற்றொரு இடமாகிய சில்லங்காட்டு செல்ல முற்பட்டார்கள். போகும் வழியில் பசியின் கொடுமை. சின்னவனுக்கு பயங்கரமான பசி உண்டாயிற்று. பெரியவன் கேட்கிறான், உங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லையா என்று. கேட்டதற்கு சின்னவன் இல்லை என்று கூறுகிறான். பெரியவனும் எங்கள் வீட்லேயும் இல்லை என்று சொன்னான். அணில்களை சுட்டு சாப்பிடுவது. போகும் வழியில் சின்னவன் கடகடவென்று பனைமரத்தில் ஏறி ஓலைகளை வெட்டுகிறான். அதில் இருக்கும் அணில்களை பொறுக்கி இரண்டு கற்களை உரசி நெருப்பை உண்டாக்கி கொண்டு அணில்களை சுட்டு மூன்று பேரும் பசி தீர உண்ணுகிறார்கள். புஞ்சைக்காரனுடைய வயல்வெளியில் ஆடுகள் புகுதல். அச்சமயத்தில் புஞ்சைக்காரனுடைய மிளகு வயலில் ஆடுகள் இறங்குவதைக் கண்டு மூன்று பேரும் ஓடுகிறார்கள். ஆனால் ஆடுகள் வயல்வெளியில் இறங்கிவிட்டன. இதை கண்ட புஞ்சைக்காரன் கோபத்துடன் தன் தடியை எறிந்து சின்னவன் முதுகில் அடிக்கிறான். வலியை தாங்கிக் கொள்ள முடியாமல் அலை மாதிரி அலையடித்து கொண்டு ஓடுகிறான் சின்னவன். போகும் பாதையில் பேசி உரையாடுவது. சின்னவன், பெரியவன் மற்றும் நடுவன் மூவரும் நடந்து கொண்டு செல்லும் பாதையில் அக்கிராமத்தில் உணவும் நீரும் இல்லாத பஞ்சத்தையும் வறுமையையும் வறட்சியையும் சிறு குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லாமல் இருக்கும் கொடுமை பற்றியும் பேசிக்கொண்டே போனார்கள். கோபத்தை காரின் மீது காட்டுதல். அச்சமயத்தை பார்த்து கார் ஒன்று வேகமாக சீறி பாய்ந்து கொண்டு வந்திருந்தது. அச்சமயத்தை ஆடுகள் அந்த சத்தத்தை கேட்டு சிதறின. இதனால் சின்னவன் பசியின் கொடுமை ஒரு பக்கம், புஞ்சைக்காரன் அடித்ததின் காரணம் என்று சொல்லப்படும் இந்த வலிகள் ஒரு பக்கம் இருக்க, இதனால் செங்கல் ஒன்றினை எடுத்து காரின் மீது வீசி தன்னுடைய கோபத்தை தணித்துக் கொள்கிறான். முடிவுரை. இவ்வாறு கரிசல் வட்டாரத்து மக்களின் வறட்சி, வறுமை பற்றியும் குறிப்பாக இளைஞர்கள் தம் முன்னேற்றமாகிய படிப்பினையும் இழந்து விடுகிறார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறார் பூமணி அவர்கள். இந்த கதை ஒரு மிக முக்கியமான ஒரு கதையாக பார்க்கப்படுகிறது. இதை மிகச்சிறப்பாக எழுதவும் தேர்வில். நன்றி.